Audio Jungle.
Chennai புரசைவாக்கத்தில் தானா தெருவில் பிரம்மாண்டமான முறையில் எஸ் பக்கெட் பிரியாணி கடை திறப்பு விழா கடையின் உரிமையாளர் அப்துல் சமது தலைமையில் நடைபெற்றது. இதில் திறப்பு விழா முன்னிட்டு இரண்டு பிரியாணி வாங்கினால் ஒரு பிரியாணி இலவசமாக வழங்கப்பட்டது. எஸ் ஹைதராபாத் பக்கெட் பிரியாணி கடை திறப்பு விழாவை முன்னிட்டு அவர் கூறினார். வாடிக்கையாளர்கள் கூட்டம் அலைமோதியது. இந்த கடையின் குறித்து வாடிக்கையாளர்களிடம் ஒருவர் இடம் கேட்டபோது அவர் கூறினார், எஸ் பிரியாணி கடையில் பிரியாணி மிகவும் சுவையாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு பிரியாணி வாங்கினால் இரண்டு பேர் சாப்பிடும் விதமாக இருக்கும். சுவையாக மட்டுமல்லாமல் தரமாகவும் இருக்கும் என்றார். அதேபோல் சென்னையில் பக்கெட் பிரியாணியை முதன் முதலில் அறிமுகம் செய்தது எஸ் ஹைதராபாத் பிரியாணி என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் கிளைகள் சென்னை ராயபுரம், பெரம்பூர், செங்குன்றம், ஆவடி, கோடம்பாக்கம், சைதாப்பேட்டை உட்பட 30க்கும் மேற்பட்ட கிளைகள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.